நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் சொல்வதாக, இந்த காய்ச்சல் என்பது, நோய் என்பது நாரி, அது என்னுடைய நெருப்பு. நோய் என்பது இறைவன் சோதிப்பதற்காக, அது இறைவனுடைய நெருப்பு. உசல்லித்துஹா அலாம யஷாஉ மின் இபாதி, அந்த நோயை என்னுடைய அடியார்களில் நான் நாடியோர் மீது என்ன செய்கின்றேன், அந்த நோயை கொடுக்கின்றேன் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்ப அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய சோதனைகளில் ஒன்றுதான் நமக்கு ஏற்படக்கூடிய துன்ப துயரங்கள், நோய் நொடிகள். அந்த நோய் நொடிகளில் நாம் பொறுமையை மேற்கொள்ளக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். பொறுமை என்றால் என்ன? அஸ்ஸப்ரு இந்த சதமத்தில் ஊலா. பொறுமை என்பது துன்பம் ஏற்பட்ட அந்த கணத்திலே ஏற்பட வேண்டும். துன்பமெல்லாம் ஏற்பட்ட பிறகு, செய்ய வேண்டிய கொடுமைகளை எல்லாம் செய்த பிறகு, எல்லா விதமான திட்ட வேண்டிய வார்த்தைகளை திட்டிய பிறகு, இனிமேல் நாங்கள் கொரோனாவை எதிர்கொள்வோம் என்பதற்கு பெயர் பொறுமை அல்ல. அஸ்ஸப்ரு இந்த சதமத்தில் ஊலா. பொறுமை என்பது துன்பம் ஏற்பட்ட அந்த கணமே நம்மிடம் ஏற்படுவதுதான் பொறுமை. எவ்வளவு பெரிய சோதனை ஏற்படட்டும், எவ்வளவு பெரிய துன்பம் ஏற்படட்டும், இந்த விஷயத்திலே என்னுடைய இறைவன் எனக்கு என்ன வழிகாட்டி இருக்கின்றான், என்னுடைய தூதர் எனக்கு என்ன வழிகாட்டி இருக்கின்றார் என்பதை நம்முடைய மனதில் கொண்டு நாம் செயல்பட்டால், அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டிய வழிமுறையை நம்முடைய உள்ளத்தில் அடிப்படையாக வைத்தால், இந்த சோதனை மட்டுமல்ல, இனி வரக்கூடிய எந்த சோதனைகளையும் அல்லாஹ்வுடைய கிருபையால், நம்முடைய இறை நம்பிக்கையால் நாம் அதை எதிர்கொள்ள முடியும்.